என்னுடைய மாமியார் இறந்து 20 நாட்கள் தான் ஆகுது. இந்த நிலையில வவ்வால் வட்டம் இடுறது வந்து கொஞ்சம் அச்சமா இருக்கு. தயவு கூர்ந்து ஒரு வழி சொல்லுங்கள்.
அதாவதுமா, நம்ம ஆன்மீக உலாவிலேயே நான் குறிப்பிட்டிருந்தேன், வவ்வால் வீட்டுக்கு வருவது வந்து அந்த அளவுக்கு நல்ல விஷயம் கிடையாதுன்றதை குறிப்பிட்டிருந்தேன்.
தொட்டா சினுங்கி செடி வீட்டில் வைக்கலாமா நந்தினி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
வைக்கலாம், ஆனா வந்து அது அதர்வண வழிபாடு, தாந்திரிக வழிபாட்டுக்கு உரியது. அதை நம்ம பெருசா என்ன பண்ண வேண்டாம், அவ்வளோ தூரம்லாம் நம்ம டீப்பா போக வேண்டிய அவசியம் இல்லை.
வனிதா லக்ஷ்மி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க. சார், நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம், இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வாடகை வீடாகவே இருந்தாலும் அது வாஸ்துப்படி இருந்தா நல்லா இருப்பாங்க. வாடகை வீட்டில இருந்து வாஸ்து குறைவு இருந்ததுன்னா கண்டிப்பா அதையும் நம்ம சற்று அனுபவித்து தான் ஆக வேண்டும்.
ஐயா, தைராய்டு ப்ராப்ளமுக்கும் வாஸ்து பாதிப்புக்கும் சம்பந்தம் இருக்கா?
பொதுவா தைராய்டு அப்படின்றது ஆண்களை பாதிக்கிறதை விட பெண்களை தான் கொஞ்சம் என்ன பண்ணா அதிகமா பாதிக்கும். நிச்சயமா இருக்கு. தென்கிழக்கு பகுதியில போர்வெல் இருந்தாலோ தண்ணீர் தொட்டி இருந்தாலோ தைராய்டு உறுதி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நமக்குள்ள நிறைய நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கான விளக்கங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத கேள்வியும் இருக்கும். கேள்வியை நம்ம கிட்டே வச்சுக்காம நம்மளுடைய Aanmiga Ula நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க அப்படிங்கிறத நாங்க எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பதிவிட்ட கேள்விகளுக்கான விளக்கங்கள் இன்றைக்கு காத்துட்டு இருக்கு. இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
வணக்கம் குருஜி. இன்னைக்கும் நிறைய நேயர்களுடைய கேள்விகள் இருக்கு. கேள்வி வந்து பூங்கொடி சரவணன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. வணக்கம் குருஜி, எனக்கும் என்னுடைய மகளுக்கும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், இதனால் பிரச்சனை வருமா?
நிச்சயமா வராதுமா. ஏன்னா இவங்க பிறந்த ஆண்டு வேற, மகள் பிறந்திருக்கக்கூடிய ஆண்டு வேற, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறான கிரகநிலைகள் இருக்கும்.
அப்பா,
ஸோ தனிப்பட்ட சுய ஜாதகத்தை பொறுத்து தான் ஒருவருடைய கேரக்டரை நிர்ணயம் பண்ண முடியுமே தவிர 100% வெறும் ராசியை வச்சு மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, முடிவு செய்ய முடியாது. அதனால் வராது.
இது அம்மா மகள் வீட்டுல இரண்டு குழந்தைகளுக்கு வந்து ஒரே நட்சத்திரம், குறிப்பா ட்வின்ஸா இருக்கும்போது ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி
ட்வின்ஸா இருந்தா கூட ரெண்டு பேருக்குமே ஒரே ராசி ஒரே கிரகமைப்பு இருந்தாலும் வெவ்வேறு மாறுபடும்.
மாறுபடும்.
ஏன்னா வந்து முதல் குழந்தைய சூரியனை முதல் கிரகமா வச்சு பார்ப்போம், ரெண்டாவது குழந்தைக்கு சந்திரனை முதல் கிரகமா வச்சு பார்க்கறதுனால இருவருக்குமே சூரியனை பார்த்த கிரக அமைப்பு படி அந்த குழந்தையோடைய மனநிலை இருக்கும்.
சந்திரன்
ரெண்டாவது குழந்தை சந்திரனை பார்த்த கிரக அமைப்பு படி ரெண்டாவது குழந்தையோடைய மனநிலை இருக்கும்.
கிரகம்.
ஸோ ட்வின்ஸுக்குமே ரெண்டு விதமான ஜாதகம் பார்க்கணும்.
ஏன்னா இந்த கேள்வி அடுத்து வரும், அதனால அந்த கேள்வியை நானே கேட்டுட்டேன்.
நிச்சயமா.
அடுத்ததா வந்து மற்றும் ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. வணக்கம் குருஜி, எங்களுடைய வீட்டுல வவ்வால் வந்து வட்டமிடுது. குறிப்பா என்னுடைய மாமியார் இறந்து 20 நாட்கள் தான் ஆகுது. இந்த நிலையில வவ்வால் வட்டமிடுறது வந்து கொஞ்சம் அச்சமா இருக்கு. தயவு கூர்ந்து ஒரு வழி சொல்லுங்கள்.
அதாவதுமா, நம்ம ஆன்மீக உலாவிலேயே நான் குறிப்பிட்டிருந்தேன், வவ்வால் வீட்டுக்கு வருவது வந்து அந்த அளவுக்கு நல்ல விஷயம் கிடையாதுன்றதை குறிப்பிட்டிருந்தேன்.
ம்.
இதற்கு இம்மிடியட்டான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ஆகாச கருட கிழங்குன்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ம்.
அதை வாங்கி வீட்டுல கட்டும் பொழுது இந்த மாதிரி என்ன பண்ணாதுன்னா வவ்வால் அப்படின்றது வராது.
வராது.
அதுக்கு அடுத்தபடியா வீடு முழுவதும் இந்த கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்றுவாங்க தெரியுமா? இப்ப தீட்டு இருக்கிறதுனால அதை யாருமே பண்ணவும் மாட்டாங்க. பட் அதை பத்தி ஒரி பண்ண வேணாம்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு கேண்டில்ஸ் ஆவது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுல வந்து எல்லா மூலைகள்லையுமே வச்சு கொஞ்சம் ஏத்த சொல்லும் போது அந்த வவ்வாலுடைய வருகை வந்து தடைப்படும்.
ம். ஏன்னா வவ்வால் வீட்டுக்குள்ள வருதுன்னா ஒரு பயம் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா வரக்கூடாது.
பயத்தை அழகா போக்கிட்டீங்க.
ஏன்னா அது ராகுவுடைய, சனி ராகுவுடைய எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
அதனால வந்து அவங்க மாமியார் குறிப்பிட்ட நல்ல நேரத்தில் இறந்திருக்காமல் கூட இருக்கலாம், அல்லது அவங்கள ஒரு முழு மனநிலையில இல்லாம இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அதுக்கு அந்த தீபம் வந்து வீட்டுல ஃபுல்லா மெழுகுவர்த்தி ஏத்துனா அந்த தீய சக்தி விலகிடும்.
விலகி. சூப்பர். ஏன்னா ஒரு பயத்தோட கேள்வி கேட்டிருந்தீங்க, பயத்தை விளக்கியிருக்கீங்க.
கண்டிப்பா.
அடுத்ததாவது விநாயகம் அப்படிங்கிற நேயர், சார் எங்க வீடு கிழக்கு பார்த்த வீடு, டாய்லெட் வந்து தென்கிழக்குல இருக்கு.
ம் ம்
அதை இப்போ வடமேற்கு டாய்லெட்டா கட்டியிருக்கோம்.
ம்
டாய்லெட் டேங்க்கு வைக்க இடம் இல்லை, அதை எந்த இடத்துல வைக்கணும்?
ம் செப்டிக் டேங்க் பத்தி கேட்டிருக்காரா என்னன்னு தெரியல.
ஆமா.
பட் செப்டிக் டேங்க் டாய்லெட் ரெண்டுக்குமே வடமேற்கு தான்.
ம்.
ஸோ இடம் இல்லைன்னா கீழே செப்டிக் டேங்க் போட்டு மேலே டாய்லெட் கட்டுறதுக்கு நம்ம எப்போதுமே அறிவுறுத்துவோம். ஆகையினால கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும்னா வேற வழியே இல்லை, வடமேற்கு பகுதியில அமைப்பதற்கு முற்பட சொல்லணும்.
ஏன்னா நீங்க சொல்லிதான் அவங்க மாத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா அந்த செப்டிக் டேங்க் வந்து வடமேற்குல தான் போடணும், வேற எங்கேயுமே இல்லை.
வேற எங்கேயுமே போடக்கூடாது. தொட்டா சினுங்கி செடி வீட்டில் வைக்கலாமா நந்தினி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
வைக்கலாம், ஆனா வந்து அது அதர்வண வழிபாடு, தாந்திரிக வழிபாட்டுக்கு உரியது.
ம்.
அதை நம்ம பெருசா என்ன பண்ண வேண்டாம், அவ்வளோ தூரம்லாம் நம்ம டீப்பா போக வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குரிய பலனை ஒரு மாதுளை செடியே தரும்.
Okay okay
அதனால வந்து தொட்டான் சினிங்கியை விட மாதுளை செடியே வந்து வீட்டுல இருக்கும்போது கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். அதனால இதை வந்து பெருசா வந்து பெரிதுபடுத்திக்க வேண்டாம்.
ஓகே. எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு விஷயத்துல சந்தேகம் இருக்கு.
கண்டிப்பா.
தொட்டா சினுங்கி செடியெல்லாம் வீட்லயே வைக்கலாமாங்கிற ஒரு டவுட்டே இருந்திருக்கு.
ஆமா, தொட்டால் சினிங்கி செடி வந்து என்னை பொறுத்தளவுல தோட்டங்கள் இந்த மாதிரி இடத்துல வைக்கலாம்.
ம்.
பட் வீடு அப்படின்னு வரும்பொழுது மாதுளை செடி இருக்கிறது பெட்டர்.
பெட்டர். சூப்பர். அடுத்ததா சந்திரன் அப்படிங்கிற நேயர் எழுதியிருக்காங்க. I don't know my date of birth. அதாவது பிறந்த தேதி தெரியல, ராசி தெரியல, நட்சத்திரம் தெரியல, ஆனா நான் என்ன செய்யறது?
ஜாதகம் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய 10 பரிகாரங்கள்னு ஆன்மீக உலாவில் நான் கொடுத்திருக்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, நல்ல பலன் இருக்கும்.
நிச்சயமாமா நம்மளுடைய ஆன்மீக உலால வந்து நிறைய நிறைய நல்ல தகவல்கள் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் எப்படி என்னன்னா, சர்ச் ஆப்ஷன்ல போயிட்டு நீங்க தேடுனீங்கனாலே போதும். இதுல வந்து குருஜியே சொல்லிட்டாங்க 10 பரிகாரங்கள்னு சொல்லி போட்டே தேடுங்க, கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். 4 நட்சத்திரம் தெரியல அப்படின்னா அதுல என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதற்கான தீர்வுகள் எப்படி அமையுங்கிற விளக்கங்கள் இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயமா அழகான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. குருஜி, அடுத்தது வந்து வசந்திங்கிற நேயர், சவுத் ஈஸ்ட் கார்னர்ல வீடு இருக்கு, ஹாரோஸ்கோப்ல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கு, ரெண்டாவது வீட்டுல என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும் அப்படின்னா, சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்குன்ற பட்சத்துல வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடை அதிகப்படுத்திக்க சொல்ல வேண்டியதா. சவுத் ஈஸ்ட் கார்னர் மனை வந்து நல்லதுதான், அது வந்து கெட்ட விஷயம் எல்லாம் கிடையாது. அந்த சுக்கிரன் கேது சேர்க்கையை நம்ம டிகிரி அண்ட் டைமென்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டா நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்ம ஜோதிடத்திலேயே சொல்லுவோம். வெறும் கட்டத்துல இருக்கிறத வச்சு சொல்ல முடியாது. ஒரு கிரகம் எந்த டிகிரியில இருக்கிறத வச்சுதான் அது இணைவா பிரிவான்றத சொல்ல முடியும். ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல போறது, மற்ற கிரகங்கள் கிளாக் வைஸ்ல போறது. அதனால அதை கட்டத்துல இருக்கிறத வச்சு பயப்பட வேண்டாம். நல்லா இருக்கிறாங்கன்னா ஹாப்பியா வழிபாடு பண்ணி மகாலட்சுமியை பூஜிக்க சொல்லுங்க, நல்ல பலன் இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே வந்து அந்த சவுத் ஈஸ்ட் கார்னருக்கும் இந்த சுக்கிரனுக்கும் கேதுக்கும் இருக்கிற தொடர்பு வந்து அழகா புரிஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா அது வந்து சுக்கிரன் உச்சமாவே இருந்தாலும் சவுத் ஈஸ்ட்ல டாய்லெட் இருந்து செப்பிட்டாங்கிறத சுக்கிரன் கேது சேர்க்கதான், அந்த பலன் கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த தென்கிழக்குல அந்த மாதிரி இல்லைன்ற பட்சத்துல இவங்க பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேணாம். சூப்பர். ஸோ பயப்படாதீங்க, கட்டாயமா அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. அடுத்ததா ஸ்வேதா அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க, எங்க வீட்டுல சவுத் ஈஸ்ட்ல சர்வீஸ் ஏரியா இருக்கு, அங்க வாஷிங் மிஷின் அண்ட் அதுக்கான ட்ரைனேஜ் பைப்பும் இருக்கு, இது ப்ராப்ளமா?
சவுத் ஈஸ்ட்ல இருக்கு.
சவுத் ஈஸ்ட்ல வந்து சர்வீஸ் ஏரியா, அந்த ஏரியால வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க.
அதாவதுமா நம்ம கழிவு பொருள் எல்லாமே என்ன வைக்கணும்னா, எந்த ஒரு அறையாக இருந்தாலும் அந்த அறையுடைய வடமேற்கு பகுதி. ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூமுடைய நார்த் வெஸ்ட் கார்னர்ல தான் நம்ம பாத்ரூம் கழுவக்கூடிய அந்த, அதாவது பாத்ரூம் கிடையாது, சாதாரணமா இப்ப வாஷிங் மிஷினா இருக்கட்டும், நம்ம கழிவு பொருளை வெளியேற்றுற எதுவா இருந்தாலும், இன்னைக்கெல்லாம் பாத்திரம் கழுவுறதுக்கே மிஷின் வந்துருச்சு, எல்லாத்தையுமே நம்ம வடமேற்கு பக்கம் தான் போடணும்.
ட்ரைனேஜ். ஆமா,
அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில வடமேற்கு திசையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இடம் இருக்குன்னா அங்க எல்லாத்தையும் மாத்தி ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா மொட்டை மாடியில ஒரு ரூம் போட்டு வச்சுக்கலாம். சவுத் ஈஸ்ட் கார்னர்ல இருக்கக்கூடாது,
இருக்கக்கூடாது. எந்த மாதிரியான கழிவுகளை வெளியேற்றக்கூடிய விஷயமா இருந்தாலும் சவுத் ஈஸ்ட்ல இருக்கிறது நல்லதில்லை.
இருக்கக்கூடாது.
சூப்பர். அடுத்து வனிதா லக்ஷ்மி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க, சார் நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம், இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வாடகை வீடாகவே இருந்தாலும் அது வாஸ்துப்படி இருந்தா நல்லா இருப்பாங்க. வாடகை வீட்டில இருந்து வாஸ்து குறைவு இருந்ததுன்னா கண்டிப்பா அதையும் நம்ம சற்று அனுபவித்து தான் ஆக வேண்டும்.
இப்போ ஒரு வாடகை வீடு மாறுறோம்னு வச்சுக்கோங்க குருஜி, ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும்.
நம்மளுடைய அந்த வாஸ்துவுக்கும் நம்மளுடைய ஜாதக அமைப்புக்கும் ஏத்த மாதிரி தான் நம்ம வாடகை வீட்டுக்கே போவோமா?
ஆமா, கட்டாயமாக. நம்மளுடைய பிறந்த ஜனன ஜாதக அமைப்பு, நம்ம வீடு பிறப்பால தென்மேற்கு அடி வாங்கியிருக்குன்னு நம்ம வச்சுப்போமே, நம்ம பார்க்குற அத்தனை வீடும் தென்மேற்கு பாதிப்பாதான் நமக்கு கிடைக்கும்.
நம்ம அந்த மாதிரி வீட்டுக்கு தான் போவோம்.
போவோம். அது மாதிரிதான் நம்ம karma வேலை செய்யும். அதுக்குதான் சில வழிபாடுகள் எல்லாமே பண்ணி அதுல இருந்து மாத்தி வர்றது தான் ரொம்ப கஷ்டம். நம்ம பிறந்த வீட்டுல என்ன தோஷம் இருக்குன்னு வெளியில பாக்குறதுக்கு 100 வீடு பார்த்தாலும் நம்ம நேரம் அதே மாதிரிதான் அமையும்.
அதே மாதிரிதான். இப்போ வந்து குடும்ப தலைவனுடைய ஜாதகம் அதிகமா வேலை பார்க்குமா? குடும்ப தலைவியோட
யாரு சம்பாத்தியத்தில் இருக்கிறாரோ அவர் தான் தலைமை பொறுப்பு.
அவங்க ஜாதகம் தான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். இப்ப குழந்தைகளாக இருக்கிற வரையும் கல்விதான், மனைவியாக இருக்கிற வரையும் ஆரோக்கியம், நகை, பணம் தான், கணவராக இருக்கிற வரையும் உயரிய சம்பாத்தியம் தான்.
ம் ம் ம்
இப்படி ஒவ்வொரு உறவுகள் வயதுக்கேற்ப தேடல்கள் மாறுபடும். அதை பொறுத்து யாருக்கு எப்படி ஜாதகம் பார்த்துக்கணுமோ அது மாதிரி பார்த்துக்க வேண்டியது.
பார்த்துக்க வேண்டியதுதான். ஆக மொத்தம் வாஸ்துக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் கட்டாயமா தொடர்பு இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அடுத்தது வந்து டெரேஸ்ல இருந்து டைரக்டா மழை தண்ணியை சவுத் ஈஸ்ட்ல ட்ரெயின் பண்ற டியூப் இருக்கு, இது சரியா?
அதை பத்தி ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அது வந்து மண்ணில் தானே போகுது, அதை பத்தி ஒண்ணும் பயப்பட தேவையில்லை, அவசியம் இல்லை.
சவுத் ஈஸ்ட்ல அப்ப ட்ரெயின் பண்றது இதுக்கு மட்டும் விதிவிலக்கு.
பண்ணலாம். ஆமா, பள்ளம் இருந்து அதுல நீர் தேக்கம் இருந்தாதான் தப்பு.
ஓகே, தப்பு.
இது வந்து நார்மலா தண்ணியோடைய தன்மை வந்து ஜஸ்ட் நம்ம பூமியில தான் போட விடுறோம் அப்படின்னா அதை பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, நிறைய பேர் வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. சிங்கோட ட்ரைனேஜ் அவுட்லெட் டியூபும் டேப்பு வாஷிங் க்ளோத்ஸோட அவுட்லெட்டும் வந்து சவுத் வெஸ்ட்ல இருக்கலாமான்னு.
கூடாது. எல்லாத்தையுமே கொண்டு வந்து நார்த் வெஸ்ட்ல தான் வைக்கணும்.
ம்
ஏன்னா அந்த மூளைக்கும் இந்த மாதிரி கழிவு பொருளுக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்
கழிவுகளை நீக்கக்கூடிய மிஷினுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்
வாஷிங் மிஷின் எந்த ரூமாக இருந்தாலும், இப்ப எனக்கு தெரிஞ்ச அப்பார்ட்மெண்ட் லைஃப்ல தான் பாதி பேர் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்.
ம்
2 சென்ட் 3 சென்ட்ல சின்னதா 1000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறவான்றவளுக்கு தான் இவங்களோ கிரிட்டிக்கல். நீங்க வாஷிங் மிஷின் பாயிண்ட் வீட்டுல வைக்கிறீங்கன்னா அது நார்த் வெஸ்ட்டை தவிர வேற எங்கேயும் போக வேண்டாம்.
ஆமா,
இல்லைன்னா மொட்டை மாடியில நீங்க கரெக்டா வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நார்த் வெஸ்ட்னு வரும்பொழுது அதுக்குரிய அவுட்லெட்டை நார்த் வெஸ்ட்லயே போட்டு செப்டிக் டேங்கோட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா செப்டிக் டேங்க், டாய்லெட், மொத்த ட்ரைனேஜோடைய கனெக்ஷனே நார்த் வெஸ்ட்ல வரதுனால இந்த தண்ணியையும் அதிலேயே நம்ம சேர்த்து விடும்பொழுது ஈஸியா இருக்கும்.
நார்த் வெஸ்ட்ல தான் இருக்கணும். ஓகே, எல்லாத்துமே ஒரே இடத்துல விடுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா,
அடுத்து வந்து ராஜா அப்படிங்கிற நேயர், ஐயா தைராய்டு ப்ராப்ளமுக்கும் வாஸ்து பாதிப்புக்கும் சம்பந்தம் இருக்கா?
பொதுவா தைராய்டு அப்படின்றது ஆண்களை பாதிக்கிறதை விட பெண்களை தான் கொஞ்சம் என்ன பண்ணா அதிகமா பாதிக்கும்.
ம்
நிச்சயமா இருக்கு. தென்கிழக்கு பகுதியில போர்வெல் இருந்தாலோ தண்ணீர் தொட்டி இருந்தாலோ தைராய்டு உறுதி.
தென்கிழக்குல.
ஆமா, இப்போ தைராய்டுக்கு வந்து நிறைய காரணம் வந்து மன அழுத்தம்.
அதுல இருந்து அவங்க வெளி வரணும் அப்படின்னா அதற்கு சில மலர் மருந்துகள் வந்து கொடுக்கப்படுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஷன் அப்படின்ற ஃப்ளவர் மெடிசன் வந்து அமேசான் ஆப்ல வந்து கிடைக்கும். கூகுள்ல டைப் பண்ணாலே கிடைக்கும், இல்ல ஹோமியோபதி கடைகள்லயும் கிடைக்கும். அந்த மருந்தை வந்து தினசரி வார்ம் வாட்டர்ல ஆஃப் கிளாஸ்ல 4 டிராப்ஸ் போட்டு டெய்லி 5 வேளை சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது தைராய்டோட லெவல் குறையிறத பார்க்கலாம்.
ஸோ தென்கிழக்குக்கும் தைராய்டுக்கும் கட்டாயமா சம்பந்தம் உண்டு.
நிறைய தொடர்பு இருக்கு, உண்டு.
ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தென்கிழக்குல எதனாச்சும் தண்ணி தொட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சுகன்யா அப்படிங்கிற நேயர், வடக்கு பார்த்த வீடு, தென்கிழக்குல கிச்சன் இருக்கு, பக்கத்துல குட்டியா ஒரு சந்து இருக்கு, அதுலதான் நாங்க துணி வாஷ் பண்றோம், அந்த தண்ணி மட்டும் போகிற மாதிரி வச்சிருக்கிறோம், அது ஓகேவா இல்லையான்னு சொல்லுங்க.
அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போது தானே துணி துவைக்க போறாங்க, அதனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது.
நிச்சயமா எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள். சிலது வந்து மருத்துவ ஜோதிடம், சிலது வந்து வாஸ்து குறிப்பிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க.
நிறைய கேட்குறாங்க.
ஏன்னா வாஸ்து நம்மளுடைய வாழ்க்கையிலே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு.
முக்கியம். நிச்சயமா நிச்சயமா.
அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருந்தாலும் அத்தனை கேள்விகளுக்கும் அற்புதமான விளக்கங்களை கொடுத்திருக்கீங்க. எங்க நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல குருஜி.
நல்லதம்மா. வெற்றிவேல் முருகா.